உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சங்கர பரமஹம்ச சுவாமிகள் வள்ளல் பெருமானுடைய ஒரு அற்புதமான ஞான வழி தோன்றல், அகத்திய பெருமானின் அருளை முழுமையாக பெற்றவர்.
அப்போ வள்ளலார் அவர்கள் நிறைய ஆலயங்களுக்கு பயணித்தாங்க. அவர் பயணித்த ஆலயங்கள் பற்றி சொல்லுங்கள்.
ஜீவ உபகார நிமித்தமாக சாதுக்கள் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று தரிசித்தல் அப்படிம்பார்.
ம்
இப்போ ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒவ்வொரு சித்தர் பெருமான்கள் அருளாட்சி செய்யக்கூடிய இடம். இறந்த ஒரு ஏழை வாத்தியாருடைய உடலுக்குள்ளே இவர் என்ன செய்கிறார், கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த உடம்பை காயசித்தி பண்ணி இளமையாகி 12,000 ஆண்டுகள் சீன தேசத்தில் அவர் இருக்கிறார்.
ம்
முருகர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு சிவபெருமானுக்கு அடுத்தாப்புல உள்ள ஒரு பெரிய பெரும் ஞானசித்தர், தமிழ் மொழிக்கு கொடுத்த பெரிய அற்புதமான ஞானசித்தர் முருகப்பெருமான்.
ம் ம்
போகநாத பெருமான் இங்கு முருகப்பெருமானை காட்சி கொடுக்கிறாரு.
ம்
அகத்திய பெருமானை திருவனந்தபுரத்தில் ஆனந்த பத்மநாபனா காட்சி கொடுக்கிறாரு.
ம்.
கும்பகோணத்துல கும்பேஸ்வரர் சிவபெருமான காட்சி கொடுக்கிறாரு. இப்படி எல்லா இடத்துலையும் சித்தர்கள் பெருமான்களுடைய அருளாட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு.
கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக தவம் செஞ்சுட்டு வாங்க, பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்பான்னு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க.
இந்த கொஞ்ச நேரம் கேட்டால் கொஞ்சம் பலன்கள் கிடைக்கும்.
20 நிமிடம் தானே சொல்கிறீங்க நீங்கள்?
24 நிமிடம் ஒரு நாழிகை பொழுது ஒரு அந்த அமர்ந்து அவர்களை வேண்டி பிரார்த்தனை செய்தால் நீங்கள் எதற்காக எதை குறித்து போறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வியக்க ஒன்றும் உங்களுக்கு திருப்பி அது முழுமையாக கிடைக்கிறது நன்றாக பார்ப்பீங்க.
24. ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். குருவருள் வேண்டும், திருவருள் வேண்டும். யாருக்கெல்லாம் வேணும்? அனைவருக்கும் கிடைக்கும். என்னன்னா, நாம் தேடுதல் என்னவோ அதுக்கு தகுந்த விஷயங்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாம் பொருள் தேடிக்கிட்டே இருக்கிறோம். பொருள் தேடுதலில் போய் எங்கேயாவது போய் தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஐயோ என் காசு போகிற போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டுருக்கோம். அருள் தேடல் வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த தெளிவுகள் கிடைக்கும். நீங்கள் பொருள் தேடுதலை சரியான ஆட்களை எப்படி நீங்கள் தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற விளக்கங்கள் கிடைக்கும். ஏன்னா அனைத்தும் ஆன்மீகத்துக்குள் அடக்கம். ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்து கொண்டிருக்கின்றன. என்ன விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கல? அனைத்து விதமான வாழ்வியல் சார்ந்த விளக்கங்களும் நமக்காக தந்து கொண்டிருக்கிறார் ஞானாலய வள்ளலார் கோட்டம் நிறுவனர் இமயஜோதி திரு ஞானானந்த சுவாமிகள் அவர்கள். இன்றைக்கு என்ன விஷயத்தை சொல்ல போகிறாங்க, நீங்களும் அவளோட காத்துட்ருக்கீங்க, நானும் காத்துட்ருக்கேன். உங்களை சார்பில் வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமிகள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் அனந்த கோடி அன்பு அருளாசி.
சரியான குரு கிடைத்தவன் வாழ்க்கையில் எதுக்கும் கவலைப்பட வேணாம்.
அவன் இருள்லையும் பயணிக்கலாம், காற்றுலையும் பயணிக்கலாம், கடல்லையும் பயணிக்கலாம். குரு வந்து அவரை வழி நடத்துவார். நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு இரு கண்களில் வள்ளலார் ஒரு பக்கமும், அது மாதிரி சங்கர பரமஹம்ச சுவாமிகள் வந்து என்னை கரெக்டாக வழி நடத்தி இறுகப்பற்றி கொண்டதுனால அவங்க உங்களை விட்டாலும் நீங்கள் உங்களை விட்டாலும் சரியாக பயணிச்சு அவங்க அவங்கள வந்து ஆட்கொண்ட தருணங்கள் வந்து நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். நேயர்களுக்கு வந்து அவங்களுடைய குருநாதர் சங்கர பரமஹம்ச சுவாமிகள் செய்த ஏதாவது அற்புதங்கள் விஷயங்களை சொல்லுங்கள் சாமி.
சங்கர பரமஹம்ச சுவாமிகள் வந்து வள்ளல் பெருமானுடைய ஒரு அற்புதமான ஞான வழி தோன்றல்.
ம். ஓ.
அகத்திய பெருமானின் அருளை முழுமையாக பெற்றவர். சங்கரவர்ஷ பெருமானை வந்து அவதரித்தது
ம்.
நம்மளுடைய அம்பாசமுத்திரம் பக்கத்தில் துப்பாக்குடி அப்படின்னு ஒரு அருமையான அழகான கிராமம் இருக்குது.
ம். ம்.
அங்கே தான் பெருமான் சங்கரவர்ஷ பெருமான் வந்து அவதரிக்கிறாங்க.
ம்.
கருவிலேயே திருவுடைய ஞானியாக அவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இருந்தும் உள்ளதமான ஒரு அற்புதங்கள்லாம் நிறைய, கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லை.
ம்.
அதாவது பக்கவாதத்தினால ஒரு அன்பர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அந்த பாதிக்கப்பட்ட பக்கவாத அன்பர் வந்து சாமியோட அன்பர்.
ஓ. ம்.
ஆனால் அந்த பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர் வந்து வேறொரு மிக பெரிய வைத்தியர்கிட்ட போய் எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த பக்கவாதத்தை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டோம்னா அவர் பெரிய, அதாவது வித்யா கர்வம்னு ஒன்று உண்டு.
ம். ம். ம்.
இந்த வித்யா கர்வத்தில் என்ன செய்கிறாரு, வித்யா கர்வத்தோடு கூடி அந்த மருந்துகளெல்லாம் என்ன செஞ்சிட்ருக்காரு, இவருக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவர் இடத்துல வந்து தயார் பண்ணுறாரு.
ம். ம். ஓ.
சங்கரவர்ஷ சுவாமிகள் அங்கே வர்றாங்க.
ம்.
வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ம்.
ஓ தெரியாதோ, நான் பக்கவாதத்துக்கு மருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நம்மளை தவிர யார் இருக்கா அப்படிங்கிறார்.
ம். மருந்து சரி. ம். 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 ம்.
அப்போ சங்கரவர்ஷ சுவாமிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த சொலவுன்னு சொல்லுவாங்க, இந்த மருந்துலாம் வைக்கிறது இந்த கிராமத்தில் சொலவுன்னு ஒன்று உண்டு.
ம். ம். முறம் மாதிரி இருக்கு.
முறம் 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 முறத்துக்கு இன்னொரு பேர் சொலவு.
ம். ம். சொலவு. ஆமாம். ம்.
அந்த முறத்தில் நிறைய இதெல்லாம் அதை எடுத்து அப்படி தலைக்குப்புற கொட்டிட்டார்.
செஞ்சு வச்சுருந்தது.
செஞ்சு வச்சிருந்தது.
ம்.
ஐயோ போச்சு போச்சு, என்ன போச்சு, உனக்கு தான் எல்லாம் போச்சு அப்படிங்கிறார்.
ம். போச்சு. ம்.
போச்சுன்னு சொன்ன வார்த்தையிலே யாருக்கு பக்கவாதம் இருந்தால் அவரு சரியாயிட்டார், இவரு பக்கவாதத்தில் இதாகிட்டார்.
ம். ஓ.
அப்புறம் அந்த வித்யா கர்வம்லாம் முழுமையாக போய் ஐயா அப்பா அரசே அப்படின்னு சாமியோட பாதத்தை விழுந்தோடனே, டேய் விழுந்தல அப்படின்னு நினைச்சார்.
ம். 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 ம்.
கொஞ்சம் விபூதி கொடுத்து சரி பண்ணிட்டார்.
ம்.
இது வள்ளல் பெருமானுடைய வாழ்வியல் முறை. அதில் பெருமான் நடந்த இதே போல் அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்காங்க. வள்ளல் பெருமான் வந்து வடலூரில் அவங்க மக்களோட கலந்திருந்து அருள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். இப்போ தீராத நோய்களெல்லாம் தீர்க்கிறாங்க. அதாவது வேட்டவலம் ஜமீன்தார்னு சொல்லுவாங்க. வேட்டவலம் ஜமீன்தார். வேட்டவலம் ஜமீன்தார் ஐயாவுக்கு 2 மனைவிகள். ஒரு மனைவி பிரம்ம ராட்சச இது பெயின், அது ஒரு வகையான பிரம்ம ராட்சசன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு பேய் தொந்தரவு. அது பிரம்ம ராட்சசன்ங்கிறது அவங்கள பிடித்து அந்த அந்த நிலையில துன்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மனைவி மகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயினால பீடிக்கப்பட்டு இந்த மகோதரத்துக்கும் நோய் மருந்து கிடையாது, பிரம்மராட்சசனுக்கும் அந்த நோய் எதுவும் பேர் விரட்டுறதுக்கும் இது கிடையாது. அப்போது வேட்டவலம் ஜமீன்தார்னாலே கொஞ்சம் பெரிய தனவந்தர் தானே. எல்லா வைத்தியரையும் சரி எல்லா மந்திரவாதிகளும் கூப்பிட்டு என்னெல்லாமோ பண்ணி பார்க்குற ஒன்றும் ஆகலை. வள்ளல் பெருமானை பற்றி அறிந்து தெரிந்து வள்ளல் பெருமானுடைய எப்பவும் சிந்தனையாகவே வாழக்கூடிய, வள்ளல் பெருமானுடைய சிந்தனையாகவே வாழக்கூடிய அவருக்கு உதவியாளர் அங்கே இருக்கிறார். அப்போ வந்து அவர் வள்ளல் பெருமானை வந்தாச்சுன்னா சரியாயிரும். அப்போ இவர் பார்த்து பார்த்து இவருக்கு சலிச்சு போச்சு. யாருக்கு? ஜமீன்தாருக்கு. ஏன்னா யார் வந்து மந்திரவாதி வந்தாலும் சரிதான், தந்திரவாதி வந்திருந்தாலும் சரிதான், வைத்தியர் வந்திருந்தாலும் சரி, யார் வந்தாலும் என்ன செய்யறாங்க, இவர்கிட்ட பணம் பறிப்பதையே குறியாக வைத்திருக்காங்க. ஏதோ நீங்க சொல்றீங்க வர இருக்கட்டும், ஆனாலும் அவருக்கு சோதனை ஒன்று வைக்கிறேன், நான் மேலே இருந்துக்கிறேன், ரெண்டு பக்கம் நாற்காலியை போடுங்க, வலது பக்கம் நாற்காலியில் அவர் அமர்ந்தா மட்டும் என்னை கூப்பிடுங்க, நான் வர்றேன். இடது பக்கம் நாற்காலியில் அவர் உட்கார்ந்துருந்தா அப்படி அவருக்கு என்ன தேவை வெகுமதியெல்லாம் கொடுத்து அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அமைச்சர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அதே போல் வள்ளல் பெருமான்ட்டு வலது பக்கம் வந்த உடனே அவர் கீழே இறங்கி வந்து இது பண்ணுறதுக்குள்ளே எந்த பிரம்மராட்சத்தினால பீடிக்கப்பட்ட அந்த அம்மா வள்ளல் பெருமானை எதிர்கொண்டு பார்த்த உடனே அவங்க நல்ல நல்ல குணமாயிட்டாங்க. மகோதரன்னா வயிறுல நீர் கோர்த்து பெரிய பெருத்த நோய் தான். அந்த மகோதரன் பெருமானுடைய திருநீர் வாங்கி அதோடு அது குணமாயிட்டு. இதெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு சில குதர்க்கவாதிகள் வள்ளல் பெருமான் வடலூர் வதிந்த பொழுது ஒரு சிறுவனுக்கு உடல் முழுக்க இந்த கம்முன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிசினை வச்சு பஞ்சுகளை வச்சு என்ன செய்யறாரு, முழுமையாக மேலெல்லாம் ஒட்டி என்ன பண்றாங்க, நிறைய வள்ளல் பெருமான்ட்ட அனுப்புறாங்க. அந்த பையன் இவர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி வந்து எனக்கு உடம்புல தீராத புண்ணுகள் வந்துருச்சு, என்னதான் மருந்து எடுத்தாலும் அது ஆற மாட்டேங்குது, நீங்கள் அதை ஆற்றி விடுங்க அப்படிங்கிற.
ம். ம்.
ஆற்றி விடுங்கன்னு சொன்ன உடனே வள்ளல் பெருமான் சொல்றாரு, நீ எப்படி நினைத்தாயோ அப்படியே ஆகட்டும்.
ம். ம். அடடா! ஆ.
அது வரைக்கும் உடம்பே புண்ணே இல்லாத வெறும் பஞ்சை ஒட்டி வச்சிருந்த அந்த பையனுக்கு கடுமையான புண்ணு வந்துருச்சு.
புண்ணு வந்துருச்சு.
உடனடியாக வலியும் உயிர் போகக்கூடிய அளவுக்கு வலி துடிக்கிறது கிடந்து. உடனே இதே போல் நம்ம செய்யாங்கணும் அந்த தர்மசாலையில் உள்ள கிணற்றுல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை ஓதி நீ அந்த தொன்னிய குழி சரியாக போடும் அப்படின்னா சரியாக போச்சு.
ம். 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 ம்.
இதே போல் ஞானிகள்கிட்ட சித்தர்கள்ட்டெல்லாம் என்ன செய்யணும், அது உண்மையான பயபக்தியோட ஆத்மார்த்தமாக இருப்பார்னா அதனால் நன்மைகள் உண்டாகும்.
ம். ம். <laughs>
குதர்க்கம் பேசினா அவர்கள் அதற்கு உண்டான தண்டனைகளும் கிடைத்து இருந்தாலும் அதை தடுத்தோட்கொள்ளும், அவங்கள மீட்டு அவங்கள என்ன செஞ்சிருவாங்க, துன்பளித்தாங்க சுகமளித்து உயிர்களை அன்புற காத்திரலும் அற்புரிஞ்சதுங்கிறத சங்கரவச சுவாமிகள் அவருக்குன்னவர் அவர் தான்.
அதே மாதிரி சமயங்கள் இப்போ பிரம்மாண்டமான ஆலயங்கள், மிக உயர்ந்த விக்கிரகங்கள் அப்படியே பளிங்கு கற்களாலெல்லாம் கட்டப்படுது. ஆனால் அப்போ வந்து வள்ளலார் அவர்கள் வந்து நிறைய ஆலயங்களுக்கு பயணித்தாங்க. அவர் பயணித்த ஆலயங்கள் பற்றி சொல்லுங்கள்.
அதாவது ஆலயம் தொழுவது சாலம் நன்று.
ம்.
வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தன்னுடைய உரைநடை பகுதியில் சொல்லுவாங்க, ஜீவ உபகார நிமித்தமாக சாதுக்கள் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று தரிசித்தல் அப்படிம்பார்.
ம். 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 ஆ. ம்.
இப்போ ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒவ்வொரு சித்தர் பெருமான்கள் அருளாட்சி செய்யக்கூடிய இடம்.
ம். பின்னணியில் அவங்க தான் இருக்கிறாங்க, ஆள்றாங்கன்ற விஷயங்கள்.
அவங்க தான் அங்கே அருள் பாலித்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போகநாத பெருமான்.
ம். பழனியில் இருக்கிறாரு.
இந்த போகநாத பெருமானை நிறையவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு சீன தேசத்தவர், அங்கே தமிழர்கள் தன்னுடைய ஒரு இதாக ஏற்றுக்கொள்ளாங்க.
ம். <laughs>
போகநாத பெருமான் சீன தேசத்தவர் அல்ல.
ம்.
அகத்திய பெருமான் வந்து தன்னுடைய நூல்களில் தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கிறார்.
ம். ஆ. சீனா ஆனால் பயணித்து வந்தார் அவர்.
பயணித்து வந்தார்.
ஆ.
ஆனால் நிறைய அன்பர்கள் வந்து அவர் போகநாத பெருமான் வந்து சீன தேசத்தவர், நம்ம மக்கள் வந்து அவரை தன்னுடைய தமிழ் மொழியிலே அவர் பாண்டித்யம் பெற்றனால ஏற்றுக்கொண்டாங்க.
<laughs> ஆ.
அப்படி இல்லை, போகநாத பெருமான் நம்மளுடைய தமிழகத்தில் அவதரித்து சீன தேசத்துக்கு போகிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ நிறைய அற்புதங்களும் ரொம்ப அற்புதமான ஞானத்தையும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அந்த மக்களுக்கு உண்டான அந்த கால சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த சீத உஷ்ண நிலையினால அவங்களுடைய உடல் அமைப்பு வந்து அந்த மங்கோலிய உடல் அமைப்பு, ஒரு தட்டையான மூக்கு, சிறிய கண்கள், குட்டையான உருவம், இப்படி பல வகையான அடுப்பு.
ம். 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 ம்.
நம்மளுடைய மக்களுக்கு வந்து கண் அழகாக இருக்கும், அந்த மூக்கு நல்லா அழகாக இருக்கும், உடல் அமைப்பே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால் நிறம் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
அதனால் கொஞ்சம் மாறுபாடு வேறுபாடுன்னு இடைவெளி அவங்க காமிக்கிறாங்க.
ம்.
அப்போ போகநாத பெருமான் சரி இவர்களும் கடை தேறட்டும் அப்படிங்கிற ஒரு பெருங்கருணையினால இறந்த ஒரு ஏழை வாத்தியாருடைய உடலுக்குள்ளே இவர் என்ன செய்றார், கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த உடம்பை காயசித்தி பண்ணி இளமையாகி 12,000 ஆண்டுகள் சீன தேசத்தில் அவர் இருக்கிறார்.
ம். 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 ஓ! பா! ம்.
12,000 ஆண்டுகள் சீன தேசத்திலிருந்து வரக்கூடிய வழியில நேரே வந்த வழிதான் பசுபதிநாத் நேபாளம்.
ம். ம்.
அதனால பசுபதிநாத் ஆலயத்திலையும் போகநாத பெருமான் தான் என்ன செய்கிறார், அருள் பாலிக்கிறார்.
ம். ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேதார்நாத்.
ம்.
கேதார்நாத் வந்து அங்கேயும் அவருடைய அருளாட்சி.
ம்.
அதற்கு நிறைய திருத்தணிகை,
ம்.
இந்த திருத்தணிகையிலையும் அங்கே அவருடைய அருளாட்சி.
ம்.
பழனி மழை முருகன் கோயில், அங்கேயும் அவருடைய அருளாட்சி.
ம். ம். அவர் வந்து முருகரை வழிபட்ட ஸ்தலங்களை, பூஜித்த இடங்கள் எல்லாமே.
அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முருகர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு சிவபெருமானுக்கு அடுத்தப்புல உள்ள ஒரு பெரிய பெரும் ஞானசித்தர், தமிழ் மொழிக்கு கொடுத்த பெரிய அற்புதமான ஞானசித்தர் முருகப்பெருமான்.
ம். ஆ. ம். ம்.
அவர் வந்து அதை சுத்த பெருமான் வந்து லயமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பழமுதிர் சோலைன்னு இருக்கும்.
ம். ம்.
இந்த அழகர் மலைக்கும் பக்கத்தில் பழமுதிர் சோலை.
ஆமாம். ம்.
அந்த பழமுதிர் சோலையிலையும் அவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சுவாமி மலையிலையும் அவர் அருள் பாலிக்கிறார்.
ம்.
இந்த ரெண்டு இடத்துலையும் சுப்பிரமணியர்னு சொல்லக்கூடிய இதுலையும் அருள் பாலிக்கிறார்.
ம். ம்.
ஆனால் போகநாத பெருமான் வந்து அருள் பாலிக்கிறது வந்து பழனி, திருச்செந்தூர், கதிர்காமம்,
ம். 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 இலங்கையில் இருக்கக்கூடிய.
இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டி கதிர்காமம். இது வந்து நம்ம மகாவதார் பாபாஜின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
அவங்க வந்து அவதரித்தது பரங்கிப்பேட்டையில்.
ம்.
அவங்க கடல் மார்க்கமாக கண்டி கதிர்காமத்தை போய் அங்கே போகநாத பெருமானுடைய அருளை பெற்று, போகநாத பெருமான் அருளால் தான் அவர் என்ன செய்கிறார், காயசித்தின்னு சொல்லக்கூடிய நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாள் வந்து என்றைக்கு இளமையான தோற்றத்தோட அவர் வந்து அருளாட்சி பண்ணுறது தான் இமயமலையில் தோணகிரி பர்வதம் அப்படின்னுட்டு இருக்கு.
ம். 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 ஓ!
ஆமாம், தோணகிரி பர்வதம் அங்கேருந்து அருளாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
போகநாத பெருமான் இப்படி அருளாட்சி அருள் அற்புதங்கள் செய்ததோடு மட்டும் இல்லாமல் நிறைய ஞான நூல்களை
ம். ம். ம்.
எல்லோருமே உலகத்தில் உள்ள அனைவருமே இது வந்து ஒரு வாழும் வழி, வாழ்வே தவம் அன்பே சிவங்கிறதுக்கு தெல்லிய தமிழ் மொழியில நிறைய அற்புதமான ஞான பொக்கிஷங்களாக நூல்களை கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆ. ம். ம்.
அதனால் அந்த சீன தேசத்தவருடைய உடல்ல புகுந்து எப்படி திருமூல பெருமான் வந்து ஒரு ஆட்டு எடைய அந்த ஆடு மேய்க்கிறவருடைய உடலுக்குள்ளே புகுந்து மூலன்கிற பேரில் அவர் திருமூலன் பேரானாரோ, அதை போகநாத பெருமான் தமிழராக பிறந்து சீன தேசத்திற்குள்ள உள்ளுக்குள்ளே கூடு விட்டு கூடு வாய்ந்து அதை இளமையாக்கி மறுபடியும் இங்கே வந்ததுனால இந்த மக்களுக்குள்ள இந்த ஒரு கருத்து வேற்றுமை இருந்துக்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
போகநாத பெருமான் ஒரு அற்புதமான தமிழ் ஞான சித்தர்.
சித்தர்கள் உள்ள ஆலயங்களுக்கு போகலான்னு வள்ளலார் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இருக்கிற
ஆமாம், அந்த சித்தர்கள் உள்ள ஆலயங்களுக்கு போய் அங்கே நம்ம அற்புதமான வழிமுறையில் தவத்தை மேற்கொண்டால் தவம் செய்யணும்.
அங்கேயும் வந்து தவம் செய்ய சொல்கிறாங்க. ம்.
மனது தவம் செய்யும் பொழுது முழுமையான அருளாற்றல் அங்கே கிடைக்கும்.
ம். ம்.
அதனால் அந்த ஆலயத்தை, ஒவ்வொரு ஆலயத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா அது நமக்கு பெரிய அருள் பொக்கிஷத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஞான கருவூலமாக ஒவ்வொரு ஆலயங்களும் திகழ்ந்துக்கிட்டு இருக்கு.
ம். பொக்கிஷம். ம். ம்.
அந்த ஆலயங்களுக்கு சென்று மன உருக்கத்தோடு நெகிழ்ச்சியோடு என்ன செய்யணும், அன்போடு ஊருகி அகம் குழைவார்க்கு அன்றி என்போல் மணியை எய்தவனாதே அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அந்த அப்போ சாதுக்கள் எழுந்திருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று தரிசனம், அதாவது சாது தரிசனம் ஜென்ம சாபல்யம், சாது தரிசனம் பாவ விமோசனங்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த அருள் ஞானியர்களை, அருள் ஞானமாக விளங்கக்கூடிய சித்திர பெருமான்களை அங்கே போய் வணங்கி உங்களுடைய குறைகளை நீங்கள் முறையிட்டா போதும், அவங்க என்ன செஞ்சிருவாங்க உங்களுக்கு.
ம். ம்.
அதாவது மற்றவங்ககிட்ட கேட்டால் சாங்ஷன் கிடைக்கும், ஆனால் இவங்ககிட்ட கேட்டால் கிராண்ட் சாங்ஷன் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா சாங்ஷன் மத்திய லெவல்லையும் கீழ்நிலையிலும் கொடுக்கறது, கிராண்ட் சாங்ஷன் ஹையர் அத்தாரிட்டி கொடுக்கறது, நெவர் கேன்சல் ஃபார் எவர் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அதனால் எல்லாரும் அந்த புனிதமான இடங்களுக்கு சென்று இந்த ஞான பக்தி செய்வோம், ஆலயங்களை பாதுகாப்போம்.
ம். ம்.
அது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். ஏன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கிராமத்துக்கு கிராமம் கிராமத்துக்கு கிராமம் பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில்.
ம். பழமையான ஆலயங்கள் நிறைய இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய முறைகள் வந்து அபிஷேகம் அலங்காரங்கள் நடந்தாலும் அனைத்தும் முடிந்து ஒரு 20 நிமிட தவம்ன்றதை பழக்கமாக அமைதியாக உட்காந்துக்கும் பொழுது தான் அவங்கள அந்த பலன் முழு பலன் அடைய முடியுது. எங்கே சித்தர்கள் இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சிவலிங்கமோ ஒரு முருகர் சிலையோ ஒரு அம்பாள் இது மாதிரி சிலைகள் தானே அவங்க நிர்மாணிச்சிருக்காங்க அந்த காலத்திலிருந்து.
ஏன்னா அதை வந்து ஒரு இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து திருமூல பெருமானும் சரி, அகத்தி பெருமானும் சரி, சித்தர்கள் பெருமான்கள்லாம் அந்த தவநிலையில் உள்ளவங்களுக்கு வந்து அதை எப்படி லயப்படுத்துங்கும் போது அந்த இடத்துல அவங்கள லயப்படுத்தி அதில் ஒரு சிவலிங்கம் அல்லது வந்து ஒரு அரச மரம் அல்லது வேப்ப மரம் இந்த மாதிரி மரங்களையும் வைத்துருவாங்க ஸ்தல விருட்சமாக.
ம். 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 அந்த ஸ்தல விருட்சமும் முக்கியமான.
முக்கியமானதாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல யாரோட அருளாட்சி இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு இதுதான் அப்படி இந்த கோழி அப்படி கிண்டி கிண்டி பார்த்த மாதிரி அந்த மனிதனுக்கு பிடித்து கொள்வதற்கு முதல்ல என்ன செய்யணும், ஒரு பிடிமானம் வேணும்.
ம். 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 ஆமாம்.
அதற்காக அந்த ஒரு அவங்களுக்கு பிடித்தமான முறையில் சிலவர்கள் வந்து முருகப்பெருமான காட்சி கொடுப்பாங்க.
ம்.
போகநாத பெருமானுங்க முருகப்பெருமான காட்சி கொடுக்குறாரு.
ம்.
அகத்தி பெருமானை வந்து திருவனந்தபுரத்தில் ஆனந்த பத்மநாபனா காட்சி கொடுக்குறாரு.
ம். ம்.
கும்பகோணத்தில் வந்து கும்பேஸ்வரர் சிவபெருமான காட்சி கொடுக்குறாரு. இப்படி எல்லா இடத்துலையும் சித்தர்கள் பெருமான்களுடைய அருளாட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த அந்த அருளை பெற்றாச்சுனாலே நம்மளுடைய இகலோக வாழ்க்கையும் சரி பரலோக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய இகத்தை பரத்தை பெற்றுன்னு இந்த பிறவிலே நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம் எத்தனை முறை ஆலயம் அந்த நீங்கள் சொன்ன ஆலயங்களுக்கு போயிருந்தாலும் நீங்கள் இப்போ இந்த விளக்கத்தை கேட்டுட்டு இந்த முறையில் ஒரு முறை ஆலயம் போயிட்டு நீங்கள் சாமியெல்லாம் கும்பிடுங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக தவம் செஞ்சுட்டு வாங்க, பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்பான்னு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க.
இந்த கொஞ்ச நேரம் கேட்டால் கொஞ்சம் பலன்கள் கிடைக்கும்.
20 நிமிடம் தானே சொல்கிறீங்க நீங்கள்?
24 நிமிடம் ஒரு நாழிகை பொழுது இந்த ஆலயங்களுக்கு நம்மளுடைய பெரியவர்கள் எழுந்திருக்கக்கூடிய இடம்னு பெருமான் சொல்றாரு.
24. ம்.
அந்த ஞானத்தில் அந்த சிறந்த அந்த ஞான சித்தர்கள் ஆலயத்தில் போய் குறைந்தபட்சம் ஒரு 24 நிமிடம் ஒரு நாழிகை பொழுது ஒரு அந்த அமர்ந்து அவர்களை வேண்டி பிரார்த்தனை செய்தால் நீங்கள் எதற்காக எதை குறித்து போகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வியக்க ஒன்றும் உங்களுக்கு திருப்பி அது முழுமையாக கிடைக்கிறது நன்றாக பார்ப்பீங்க.
இன்றைக்கும் ஏற்றம் தரும் ஒரு மாற்றத்தை செய்து காமிக்கிறதுக்கு ஒரு வித்தையை சொல்லி தந்திருக்கீங்க. அதையும் செய்கிறோம். பயன் அடையணும். நீங்கள் நாட்டு மக்கள் அனைவரும் எல்லா பலனும் அடையணும் தான் உங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்கு இன்றைய தந்த விளக்கங்களுக்கு நிலையத்தின் சார்பில் நன்றி சொல்லிக்கிறோம் சுவாமிகள்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலர்பதம் வாழ்க வாழ்க, அன்பே சிவம்.
என்ன நேயர்களே, ஆலயம் நம்ம நிறைய தடவை போயிருக்கிறோம். நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணியிருப்போம், அபிஷேகம் பார்த்துருப்போம். தவம் செய்தல், அமைதிப்படுத்திட்டு வாங்க. அவ்வளோ விஷயங்களும் ஒரு சில காரணங்களுக்காக தான் செஞ்சிட்ருக்குறாங்க, எதுவும் காரணம் இல்லாமல் இல்லை. சாமி சொல்லியிருக்கிறாங்க, நம்ம ஆலயங்களை பாதுகாக்கணும், நம்மளுக்கு பழமை பொக்கிஷங்களை நம்ம பாதுகாக்கணும். ஆனால் முழு பலனையும் அடையணும். நீங்கள் போனீங்கன்னா 24 நிமிடங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துருந்து உங்களுடைய பிரச்சனைகளை மறந்து, தன்னிலை மறந்து நீங்கள் தவம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை தானாக சரியாயிடும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, சுண்டப்பாளையம், கோவை. Call 9566286001.